வணக்கம், நான் உங்கள் கண்ணம்மா. மனதின் ஏக்கம் இங்கு கவிதைகளாக. இன்றைக்கு பிரியா விடை என்ற தலைப்பிலே. பிரியா விடை கொடுக்க பிரியமில்லை எங்களுக்கு, பிரியா விடை கொடுக்க பிரியமில்லை எங்களுக்கு, வானத்து நிலா எனக்கு ஊருக்கே அது ஒளி விளக்கு, ஞானத்தால் சிறந்தோருக்கு நான் தினமெழுதும் மடல் இருக்கு, போற்றாதோர் போற்றிடவே கொடை தந்த வள்ளலென இன்முகம் காட்டிடுவோர் ஏராளம் இங்குண்டு, இன்முகம் காட்டிடுவோர் ஏராளம் இங்குண்டு, வழி தெரியாதோர் நிலை கண்டால் விழியென காத்திடவே உறவெனும் நிலை மறந்து துன்புறும் நிலை கண்டால் முன் நின்று காத்தோரை தலைவணங்கி போற்றுகின்றேன். தனக்கென வாழாமல் பிறர்க்கென வாழ்ந்தோரே, வற்றாத நீர் போல கொட்டிடும் மழையெனவும் இதம் தரும் குளிரெனவும் உதவியும் செய்திடவே பிறந்தவர் நீர்தானே. வற்றாத நீர் போல கொட்டிடும் மழையெனவும் இதம் தரும் குளிரெனவும் உதவியது செய்திடவே பிறந்தவர் நீர்தானே. உதவிடவே உன்னை போற்றுகின்றேன், உதவிடவே உன்னை போற்றுகின்றேன். கவி வரிகளுக்கு சொந்தக்காரர் கவிஞர் புல்லாவளி மாணிக்கம். ஒளி கொடுத்தவர் கரூர் கண்ணம்மா. கவிஞர் மாணிக்கம் கவிநிலவு யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பதிவுகளை அழகாய் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். வணக்கம்.